அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
இன்னைக்கு நம்ம கேரளாவோட ஃபேமஸான ஒரு சமையல்,
இருபது கிலோ கேத்தி மீன், அது கூடவே காய்கறிகள், அம்மில அரைச்ச மசாலா,
இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து இன்னைக்கு செம சுவையான கேரளா ஃபேமஸ் மீன் பொரிச்சது செய்ய போறோம்.
கேரளா மீன் பொரிச்சது செய்யறோம் நாங்க.
கேட்டாலும் கிடைக்காது, சாப்பிடுவாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பாக்குற ரஞ்சுங்களுக்கு இன்னைக்கு கேரளா ஃபேமஸ் மீன் பொரிச்சது செஞ்சு அசத்த போறோம்.
Right, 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 Polarai, right, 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 Polarai.
அக்கா புட்டு புட்டு முடிஞ்சிச்சுடா கதை. மீன் எடுக்க எனக்கு அக்கா சட்டை உரிக்காது. அது எடு.
பரவாயில்ல எடு.
ம் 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 ம். ஏய் எனக்கு தெரியாதே.
நீ என்ன மறைச்சிட்ட.
இது சொரணையே இல்லடா. நீ கொஞ்சம் விட்டு தான் இருக்கணும் என்னவா நீ?
பாருடா இப்படி தானே ஓகேவா? Smile please. என்ன தவம் செஞ்சு புட்டோம், இங்க வந்து மாட்டிக்கிட்டோம்.
சுச்சுவேஷன்
பாவி நானு பொண்ணா பிறந்த பாவம்.
எங்க கண்ணு இருக்கா கதை பண்ணி
தண்ணி ஊத்த அத்தை, தண்ணி கொஞ்சம் வேண்டாம்.
அக்கா இன்னும் இருக்குமா? அவ்வளோதானக்கா, எனக்கு தெரியலக்கா.
சென சென கிழிப்பாங்க.
மேல என்ன கிழிச்சாங்க? இதுல தான் ஓப்பன்ல இருந்துச்சு.
இல்ல இல்ல, இது இப்படிதான் இருக்கணும்.
இந்த மூணு இந்த மீன்ல மூணு போட்டு
முருகெல்லாம் காப்பாத்த வேணாம், நீனா ஓடி போ.
பாட்டு சொல்றா மோலாடி. இருங்க சுகி.
கருவேப்பிலை பூவா?
ஐயோ, தாலி கட்டிட்டேன். இனிமே நான் சொல்ற பேச்சு மட்டும் தான் நீ கேட்கணும்.
ஓகே.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சல தனி சுவை தான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சுக்கிறேன். நீ எங்க அங்க போய் நீங்க எனக்கு தெரியாது.
பாடி அந்த பாட்டு வேற பாட்டு பாடல.
போறது இல்லையாடா.
அறிவு இருந்தா தானே.
என்ன அப்படி
ஏன் சாணி கரைச்சி போடு பாப்பா, அது எதுவும் வேலை பண்ற வேலையா? உனக்கு முன்னாடி நானே எழுந்திருப்பேன்.
தூக்கி போட்டு வச்சது சிரிப்பா இருக்கு.
ஏன் சாணி கரைச்சி போடு பாப்பா.
ஹலோ.
ஆ சொல்லணும்.
ஒரு இலை ஆறு ரூபாயா?
மசாலா வதக்க பாத்திரம். மீன் அலசி கீரை போட்டு ரெடியா இருக்கு. மீன்ல மசாலா தடவி ரெடியா இருக்கு. காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு.
மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
இப்ப பொளிச்ச மீன் செய்ய மசாலா ரெடி பண்ணிக்க போறோம். முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அடுத்தது ஜீரகம் போட்டுக்கலாம்.
பொடியா நறுக்குன இஞ்சி,
பொடியா நறுக்குனா பூண்டு, பொடியா நறுக்குனா பச்சை மிளகா, பொடியா நறுக்குனா வெங்காயம்,
பொடியா நறுக்குன வெங்காயம்,
பொடியா நறுக்குன தக்காளி,
பொடியா நறுக்குனா தக்காளி.
கிளாத்தி மீன் பொரிக்க மசாலா கலந்துக்க போறோம். முதல்ல அம்மில அரைச்ச இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம்.
அடுத்தது அம்மில அரைச்ச பூண்டு விழுது,
அம்மியில அரைச்ச மஞ்சள் சாந்து,
தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள்,
தூள் உப்பு,
சமையல் எண்ணெய்,
மிக்ஸ் வெல்.
மிக்ஸ்வெல்,
ஓரத்துல வச்சுட்டு அப்புறம் எப்படி
ஏ உப்பு இருக்கான்னு பாரு.
கீரல் போட்ட மீன்ல
மசாலா தடவிக்கலாம்.
இருக்கா இருக்கட்டுக்கா.
இருக்குடா என்ன?
அடுத்து வாழை இலையோ தோசை போட்டு வாட்டிக்கலாம். தோசைகள்லாம் வாழை இலையே வாட்டிக்கலாம்.
கருவேப்பிலை, அம்மில அரைச்ச மஞ்சள் சாந்து,
தனி மிளகாய் தூள்,
கரம் மசாலா,
மல்லித்தூள்,
தூளுப்பு.
தலைவாழை போட்டுட்டோம்.
இலையை கீச்சு தானே தர.
வாட்டின வாழை எல்லாம் மசாலா வச்சுக்கலாம். அதுக்கு மேல மசாலா தடவின மீனை வச்சுக்கலாம்.
வச்சு பார்க்குறேன் வச்சு பார்க்குறேன்.
கரண்டி
இப்போ எல்லா பொருளும் சேர்த்தாச்சு, இப்போ கட்டிக்கலாம்.
தீயா இருக்கத்தான் அப்படி அப்படி மடக்கணும்.
அப்போ கட்டும் போது வந்துடும்.
நடுப்புற நடுப்புற.
அடுப்புல கல்லு சூடா இருக்கு.
மீன் பொரிச்சது செய்ய எண்ணெய் தெளிச்சுக்கலாம்.
வாழையில கட்டி வச்ச மீனை
பொரிச்சுக்கலாம்.
திருப்பி வைக்கலாம்லடா.
அப்படிதான் வைக்குது.
போதுமா? இன்னொன்று மீன் வச்சிடலாம்.
ஊரே மணமணக்கா, வீடே கமகமக்கா,
வீடே கமகமக்க கேரளா ஃபேமஸ் மீன் பொரிச்சது
சுவையான
ரெடி.
பார்த்தாலே நாக்குல எச்சூற வைக்கிற கிளாத்தி பொளிச்ச மீன் அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
வாசனை வருது. பார்த்தா ஷாக்ல இருக்கும் வீர முடியாது.
அப்படியே அப்படியே வா, அப்படியே.
இந்த மீன் வாசனை என்னை ஏரியில தூக்கி
கேக் மாதிரி
அம்பிகை சாப்பிட்டாலே எங்க வயிறு நம்பின மாதிரி.
மீன் பொரிச்சல் சு சு நல்லா இருக்கா?
இந்த மீன் டேஸ்டா இருக்கா இல்லையாங்க? எங்க அம்பிகா விட்டுனதெல்லாம் அடிப்பொலியா இருக்குங்க.
அடா அடா அடா, என்ன பொழுகந்த பேசுதுடா. ஐயோ ஐயோ.
ஏ போதும், அது கொட்டல, எல்லாம் முள்ளு கொட்டிடும், அப்புறம் கொட்டு போதும். ம்
மீனை எப்பவுமே எண்ணெயில பொரிச்சு தான் சாப்பிடுவோம். இன்னைக்கு கிளாத்தி மீனை பொளிச்சு சாப்பிடும் போது அதோட சுவை வேற லெவல்ல இருக்குங்க.
சேர்த்துக்கோ சேர்த்துக்கோ.
ஆ சரி.
மீன் பொரிச்சது வந்து கேரளால ஏன் இவ்வளவு ஃபேமஸா இருக்கு நீங்க இப்பதான் தெரியுது. சுவை சூப்பருங்க. இப்போ வேணுமான்னு தெரியல,
ஓஹோ, இப்போதான் எனக்கு புரியுது விஷயம். எனக்கு லவ் ஓண்டு விட்டுட்டு நீ அப்படியே எடுத்து கடிச்சிட்டீங்களான்னு பார்த்தியோ? இதான் பாசம் போல.
அப்புறம் டேக் தெலுங்கு.
அப்படியா போகுது கதை? ஒரு மீனை தின்னுட்டு பிறகு
இதுல முள்ளு இருக்கு. கேரளா ஃபேமஸ் மீன் பொளிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தோடைய அந்த ஃப்ளேவர் மாறாத, நம்ம கிராமத்து மனம் மாறாத அந்த வாழை இலையில சுருட்டி மசாலாலாம் வச்சு எடுத்து சாப்பிடும்போது உண்மையாக அப்படியே கம கமன்னு அந்த வாழை இலை ஃப்ளேவர்லாம் சூப்பராக அதில் இறங்கி மசாலாவோட அந்த சாந்து நல்லா இறங்கி காரசாரமாக புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாக சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அடிப்பொலி. நாங்களே செஞ்ச கேரளா ஃபேமஸ் கிளாத்தி பொளிச்ச மீன் சுவையோ சுவை.
சுவையோ சுவை.